குருவி வெறும் 5 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிஜிலி வெறும் 10 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபவுண்டைன் ஐட்டம் வெறும் 75 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிரவுண்ட் சக்கர் பிக்கு வெறும் 20 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ளவர் பாட் பிக்கு வெறும் 40 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புல்லட் பாம்பு 18 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாலஞ்சு லட்சுமி வெறும் 120 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பண்டலு ஸ்மோக் வெறும் 90 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கம்பி மத்தாப்பு வெறும் 10 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரேசிங் கார் வெறும் 80 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டிஜிட்டல் பாம்பு இருக்கிற பிக் சைஸ் பாம்பு வெறும் 150 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கலர் கோட்டி வெறும் 120 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 30 ஷாட் வெறும் 285 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 4 இன்ச்சு டபுள் பீஸ் பைப்பு உங்களுக்கு வெறும் 650 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
5 இன்ச்சு பைப்பு வெறும் உங்களுக்கு 400 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் எப்படிங்க 80% ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாண்ணே, நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்க அப்படின்னா Isha Crackers. நம்ம www.ishacrackers.com வெப்சைட்ல போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்போட ஃபுல் டீடைல் வந்துடும். அதிலேயே பிக்சரு, 80% ரேட்டு, ப்ளஸ் அதை மைனஸ் பண்ணது போக ரேட்டு, அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதே மாதிரி Combo Offer வேணும்னாலும் அதில் உங்களுக்கு டீட்டெயில் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் எப்படிங்க ஆர்டர் பண்ணுறதுங்க?
www.ishacrackers.com. அது போக இல்லை எனக்கு வெப்சைட் ஆர்டர் போட தெரியாட்டினாலும் நீங்கள் நம்ம கீழே வீடியோவில் நம்ம கான்டாக்ட் நம்பர் போய்கிட்டு இருக்கோம். அது ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய் போட்டு போடுங்க. உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிடுவோம். நீங்கள் ப்ரைஸ்ல எழுதி கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓகே, நன்றிங்கண்ணா.
Okay, thank you.